அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தோனேசியா, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் அந்த ஏரியாக்கள் இருக்கக்கூடிய மலாய் தீவுகளில் வந்து காணப்படக்கூடிய kuntilanak அப்படிங்கிற ஒரு ஜின்னை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த ஜின்னை எப்படி பிடிக்கலாம், என்னென்ன வச்சு என்னென்ன படையல்கள் வச்சு எப்படி பிடிக்கலாம், அது என்னென்ன வேலைகளை வந்து நமக்கு செஞ்சு கொடுக்கும், அது எப்படி நமக்கு வந்து நம்மளுடைய காரியங்களை நிகழ்த்துறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, அந்த ஜின்னு வந்து என்ன பண்ணும்னா ஒரு யாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு வல்லமையை கொண்டதாகவும், அது மாதிரி எதிரிகளுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயங்கரத்தின் வடிவம் அப்படின்னு சொல்லலாம். இது அதோட இது வந்து பழிவாங்கும் குணப்பாங்குகளையும் இது குணப்பாங்குகளை கொண்ட ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து இந்த ஆற்றலை வந்து சொல்லலாம். மேலும் லாட்ரிகளை வந்து லாட்ரியுடைய நம்பர்களை கணிக்கிறது, இந்த லாட்ரியுடைய அனாமத்து வரவுகளுக்காக சில இந்த தேவதைகளை பயன்படுத்தலாம். அதோடு வந்து இந்த தேவதைக்கு வந்து எப்படின்னா மாந்திரீகம், சூனியக்காரர்கள், சூனிய வித்தகர்களுக்கு வந்து இது ஒரு உதவியாளராக வந்து நல்ல ஒரு சிறந்த உதவியாளர்னு கூட சொல்லலாம். இந்த தேவதையை வசியம் பண்ண மாந்திரிகவாதியாராக இருந்தாலும் சரி, சூனிய வித்தகர்களாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து ஒரு உகந்த ஆற்றல் ஆகும். சரி, இந்த ஆற்றலை வந்து நம்ம வந்து எப்படி தன் வசப்படுத்தலாம், தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்படி கொண்டு வரலாம், அந்த தேவ இந்த ஆற்றலை வந்து எப்படி நமக்கு அடிமைப்படுத்தலாம், நம்மளுடைய காரியங்களை வந்து ஒவ்வொரு காரியத்தையும் வந்து நமக்கு சாதகமாக முடித்து கொடுக்கறதுக்காக உதவியாளராக வந்து இந்த ஆற்றலை வந்து பயன்படுத்துறதுக்கு எப்படி இந்த ஆற்றலை வந்து தன் வசப்படுத்தலாம், எப்படி அழைக்கலாம், எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஒரு முழு நிலவன்று, அது மாதிரி வந்து காடுகளாக இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட அறையாக இருக்கணும், ஒரு இருட்டு அறை, தனிப்பட்ட இருட்டு அறையாக இருக்கணும். அதில் வந்து சிறிய வந்து பனை ஓலை விரிப்பு. இப்போ நம்ம வந்து ஒரு படையல் போடுறோம்னா நம்ம வந்து வாழை இலையில் போடுவோம், அல்லது பேப்பரில் போடுறாங்க சிலர், அது வாழை இலையில் போடுவோம் நம்ம நாட்டு கலாச்சாரப்படி. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பனை ஓலையில் வந்து ஒரு ஒரு விரிப்பு தயார் பண்ணி, ஒரு சிறிய விரிப்பு தயார் பண்ணி அதில் தான் அதனுடைய படையல்களை வச்சு நம்ம அதுக்கு வந்து நமக்கு வந்து படைக்கணும். அரிசி, பூக்கள், டிக்காசம், இனிப்பு மிட்டாய்கள், இனிப்பு பதார்த்தங்கள், கண்ணாடி, உலர்ந்த தேங்காய் பால் கறி, பந்திரச்சி சூப்பு, அது மாதிரி அரிசி கேக்குகள், வறுத்த நாட்டுக்கோழி அல்லது வறுத்த வாத்து, அதையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஒன்று நாட்டுக்கோழி அல்லது வந்து வாத்து, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். சில நாணயங்கள், அது மாதிரி வந்து சுருட்டு அல்லது சிகரெட்டு, இது ஏதாச்சும் ஒன்று வச்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து நம்ம இன்னொரு விஷயம், இதெல்லாம் அந்த பண சிறிய பண வலைப்பாயில் வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, மூங்கில் இதில் வந்து ஒரு பிரமிடு, ஒரு சிறிய அளவில் ஒரு பிரமிடு செஞ்சு நம்ம வந்து அதில் வச்சுக்கணும். மற்றபடி தூபம், சாம்பிராணி தூபங்கள், மற்ற தூபங்களும் நம்ம வந்து அதில் போட்டுக்கலாம். வாசனை திரவியங்கள் தெளிச்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து இதை வந்து தூப தீபம் காட்டி, தீபம் தேவையில்லை, தூபம் போட்டு நம்ம வந்து இதை வந்து அழைக்கணும். அடுத்து வந்து இதை வந்து அழைக்கும்போது இது ஒரு வழிமுறையில் அழைக்கிறோம். அடுத்து வந்து இன்னொரு வழிமுறையிலையும் அழைக்கிறோம். சில நேரங்களில் சில நே சில சந்தர்ப்பங்களில் வந்து தியாகம் சம்மந்தப்பட்டதும் கொடுத்து நம்ம வந்து அழைக்கிறோம், அதை அழைக்கிறோம். தியாகம் சம்மந்தப்பட்டது, அது மாதிரி வந்து அக்னி வளர்க்குறது போன்ற விஷயங்களை செஞ்சு அதை அழைக்கலாம். கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இப்படி வந்து நம்ம வந்து படையல்களை போட்டு தூபம் காட்டி நம்ம வந்து அழைச்ச அழைக்கும்போது நமக்கு வந்து என்னென்னா சிந்தனையை சிந்தையை பூர்ணத்தில் நிறுத்தி நம்ம வந்து அதை அழைச்சோம்னா அதனுடைய உதவியை நம்மளால் பெற முடியும். அதுக்கடுத்து இதனுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை ஆடை தான் அணிஞ்சிருக்கும். அது மாதிரி கூரிய நிகங்கள் இருக்கும். அது மாதிரி வந்து ஸ்கின்னு தோல் வந்து எப்படின்னா வெளிரிய தோல் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து நீளமான கூந்தல், அந்த மாதிரி ஒரு நீள கூந்தல், கூரிய நிகங்கள், நீண்ட கூரிய நகங்கள், அந்த மாதிரி வெளிரிய தோல் இந்த மாதிரி இருக்கும். ஆடை வந்து வெள்ளை ஆடையில் தான் வருது. அதோடு வந்து இதனுடைய குரல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடித்த குரலான குரலாக தான் பேசும். நமக்கு வந்து அந்த குரல் மாய குரல்களை வந்து நம்ம வந்து அதை உணர்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி மாய குரல்களை உணரும் போது வந்து நமக்கு ஒரு தடிமனான குரலாக வந்து உங்களுக்கு வந்து இது உணர முடியும். மேலும் இது வந்து மேற்படி சொன்ன மாதிரி தான் வந்து வெள்ளை ஆடையில் வந்தாலும் சில சமயங்களில் வந்து கர்ப்பிணி பொண்ணோட வடிவமும் எடுக்குது. சில சந்தர்ப்பங்களில் கர்ப்பிணி பெண்கள் மாதிரி வந்து தோற்றத்துலேயும் அந்த தேவதை வந்து வருது. மற்றும் வந்து இன்னொரு விஷயம், இந்த தேவதையோட இருப்பை வந்து நம்ம எப்படி வந்து அடையாளப்படுத்த முடியும்? அந்த தேவதை வந்து நம்மக்கிட்ட வந்து அதனுடைய இருப்பு, நான் வந்திருக்கிறேன், அந்த மாதிரி நான் உங்களோட இருக்கிறேன், இந்த ரூமில் தான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து ஒவ்வொரு தேவதையுமே அடையாளப்படுத்தும். அந்த மாதிரி அடையாளப்படுத்துகிற விஷயத்தில் இந்த தேவதை எப்படி அடையாளப்படுத்துதுன்னா, பெண்களுடைய சிரிப்பு சத்தம், அதுக்கடுத்து வந்து குழந்தையோட அழுக சத்தம், அதுக்கடுத்து நாய் சினுங்கல் சத்தம். ஒரு நாய் வந்து சில சமயம் சினுங்கல், அது ஒரு மாதிரி இப்போ இது பண்ண முடியுங்களா, இந்த கனவு கனவு கண்டுட்டு கண்ணை மூடி தூங்கும் போது நாய்கள் சினுங்கல் சத்தம் கேட்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சினுங்கல் சத்தம். அது மாதிரி வந்து புளுமேரியா அப்படிங்கிற வந்து பூவனுடைய நம்ம வாசம், அது மாதிரி வந்து அழுகல் வாசமும் அழுகம் அழுகல் வாசமும் இந்த தேவதை வந்து நம்ம அருகாமையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து அடையாளப்படுத்தக்கூடிய வாசம், அந்த ஒரு சிம்டம்ஸுகள், அந்த ஒரு அடையாளங்கள் ஆகும். இப்படித்தான் வந்து அதனுடைய வருகையையும் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு அருகாமையில் இருக்குதுங்கிறதையும் வந்து அடையாளப்படுத்த நம்மக்கிட்ட. முழு நிலவின் போது இவள் வந்து மிகுந்த ஆரவாரமாக இருப்பார். நல்ல உச்சாட்டமான ஒரு நேரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து தான் நம்ம வந்து அதை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவோம். அப்போ வந்து என்னென்னா, இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை மறைச்சிட்டு தான் சொல்கிறேன். அதை வந்து நேரடியாக வரும்போது வந்து நான் தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னா இப்போ ஒரு இதில் சொல்ல முடியாத ஒரு நிலையினால வந்து நான் அதை நேரடியாக வரும்போது நான் தெளிவுபடுத்துகிறேன். அதாவது இந்த இடத்துல வந்து இந்த இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய துவாரத்தில் வந்து அவளுடைய துவா அவருடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய துவாரத்தில் ஒரு நீண்ட ஒரு கூர்மையான ஆணியை நம்ம வந்து செருகுனோம்னா அதன் செருகி போராடும் போது நமக்கு வந்து அதை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவார். நம்ம நம்மளுடைய நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இந்த ஆணியை வந்து நீங்கள் வந்து அந்த கூர்மையான ஆணியை எடுக்க வரையில், எடுத்து விளக்க வரையில் அவ வந்து ஒரு அழகான பெண்ணாகவும் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல சேவை சேவகியாகவும் நமக்கு வந்து உதவியாக இருப்பாள். அடுத்து வந்து இது வந்து நமக்கு கட்டுப்படுத்தணும்னா அந்த கழுத்துல வந்து ஆணி சொருகணும். ஆனால் பிறர் உடம்புல இருந்து தீமை பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி விளக்குறது அப்படின்னா, அது வந்து உச்சித்தலையில வந்து அதே மாதிரி நீண்ட ஒரு உச்சித்தலையில இருக்கிற துவாரத்துல வந்து ஒரு நீண்ட ஒரு ஆணியை சொருகணும். சொருகணும்னா அவங்கள்ட்ட வந்து அதை விளக்கலாம். அது ரெண்டு விதம். அதாவது தனக்குங்கும்போது ஒரு இடமும் பிறருக்குங்கும்போது ஒரு இடமும் நம்ம அதை செய்வோம். மேலும் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது இந்த ஆணியை சொருகிற சடங்கு முறை இருக்கு இல்லைங்களா, உச்சி தலையில சொருகுனாலும் சரி, இந்த பின்னால் கழுத்தோட பின்பகுதியில் இருக்கக்கூடிய துவாரத்தில் சொருகுனாலும் சரி, இந்த சடங்கு முறையானது வந்து ஜின்னோட நாமம் பொறிக்கப்பட்ட டாலில் தான் செய்யணும். மற்றபடி வேற மாதிரி செய்யக்கூடாது. அதனால் நீங்கள் நேரடியாக வரும்போது நான் தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து விளக்கங்கள் தர்றேன். அது மாதிரி உச்சி உச்சியில் வந்து நம்ம வந்து ஆணியை சொருகணும்னா அவருடைய ஆரவாரங்கள் மற்றபடி அவருடைய வேகத்தன்மைகள் எல்லாமே குறைஞ்சு அவ வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து நம்மளால் விளக்க முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது. அடுத்து வந்து பக்க அதாவது இதுகளுக்கு பிடிச்சது வந்து வாழை மரம்.
அதுக்கடுத்து வந்து இவளுக்கு பிடிக்காதது பூண்டு, அலர்ஜி வந்து பூண்டு. அது சரி, நம்ம வந்து ஒரு பக்க விளைவுக்கு போயிடுவோம். இவளால் வந்து நமக்கு என்ன பிரச்சனை வரும்னு, அதாவது இவளை இந்த தேவதையை வந்து நம்ம எடுக்கிறதுனால என்ன என்ன பக்க விளைவுகள் வருது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, சரி, இந்த தேவதையுடைய பக்க விளைவை பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த தேவதை வந்து அனுஷ்டானம் பண்ணுறவங்களுக்கு வந்து ரத்த குறைபாடு, அதாவது கச்சிப்பை அளவு குறைபாடு ஏற்படும். அது மாதிரி உஷ்ணம் அதிகமாகும். அது மாதிரி இவர் வந்து ஆண்களை அணுகும்போது ஒரு வேட்கை அதிகமாகும். அது பாலியல் வேட்கை வந்து ஆண்களுக்கு அதிகமாகக்கூடிய ஒரு பக்க விளைவு. அதே மாதிரி பெண்களை இந்த தேவதை வந்து இந்த ஜின்னானது பெண்களை அணுகும்போது அவங்களுக்கு வந்து வெள் வெண் வெள்ளப்பாடு ஏற்படும், ஒயிட் அதிகமாகும். அது வந்து கொஞ்சம் உடம்பு பலவீனமாகும், காலை குடைச்சல், இடுப்பு வலி, புடனி வலி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இருக்குது. அவங்களுக்கு வந்து கச்சிப்பை அளவு கொஞ்சம் குறைபாடு ஏற்படும். இதுதான் வந்து. அது மட்டும் இல்லாமல் இந்த தேவதையை வந்து ஏதோ ஒரு கோபத்தில் திட்டிட்டோம் அப்படின்னா, நமக்கு வேலை ஒரு வேலை செய்கிறோம், அதில் வந்து கொஞ்சம் இடர்கள் இருக்குது, ஒழுங்காக பண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதை திட்டிட்டோம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த தண்டுவடை எலும்பு, முதுகு தண்டுவடை எலும்பு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து சின்ன சிறிய ஊசி வச்சு குத்துற மாதிரியான ஒரு வலி இருக்கும், வலி ஏற்படுத்தும், வலியை அது உண்டு பண்ணும், அதை நம்ம உணர முடியும். ஆனால் அந்த உணர்வானது வந்து இந்த வலி தான், அந்த வலியாக இருந்தாலும் ஒரு சுகமான வலியாக தான் அது வந்து தென்படுது அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து ஒன்றும் பயம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தேவதை வந்து நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். அதனால் யோஜனை பண்ணி நீங்கள் பண்ணிக்கங்க. அது மாதிரி வந்து இந்த தேவதையை பற்றி எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் வெளிநாட்டவர்கள் வாட்ஸ்அப், டெலிகிராமில் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உள்நாட்டவர்கள் நேரடியாகவும் ஃபோன்லையும் என்னை கான்டாக்ட் பண்ணி அந்த ஐயங்களை தீர்த்து கொள்ளுங்கள். மற்றும் இந்த தேவதை நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும், இரண்டு பக்கமும் வந்து பத கூர்மை இருக்கிறதுனால வந்து இது வந்து இந்த தேவதையை பயன்படுத்தக்கூடியவங்க வந்து இயற்கைக்கோ அல்லது சமூகத்திற்கோ குந்தகங்கள் இல்லாமல் பயன்படுத்தி நலம் பெற வேண்டும் விரும்புகிறேன். மகிழ்ச்சி.